வணக்கங்க.
மாஸ்டர், நான் சொல்லல, எதிர்கட்சி மாவட்ட செயலாளர் எத்துவாளி கனகசபை இவர்தான்.
யாருக்கு எதிர்கட்சி? அரசாங்கத்துக்கா இல்ல ஜனங்களுக்கா?
ரெண்டுக்கும் தான்.
என்ன என்ன வீட்டுக்கு வர சொன்னியாம?
மன்னிக்கணும்.
என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
நாளைக்கு சாயங்காலம் 7 மணிக்கு தெப்பக்குளம் மைதானத்துல ஆளுங்கட்சியோட மீட்டிங் நடக்குது. நீங்க அங்க வந்து சோடா பாட்டில் வீசணும். <laughs> எதுக்குன்னா?
எதுக்கு வீசுவியோ ஏன் வீசுவியோ அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. எனக்கு வேண்டியது பணம். அதை கரெக்டா எண்ணி வச்சுட்டீன்னா உன் தலைய வேணாலும் சீவி உன் கையில கொடுத்துடுறேன்.
தம்பி,
ஏன் பயப்படுற? என் தொழில் தர்மத்தை தானே சொன்னேன், அதுக்கு 8000 ரூபாய் செலவாகும்.
8000 என்னங்க, பளிச்சுன்னு வேலை முடிஞ்சதுன்னா 10,000 தான் ஆகட்டுமே.
ஏய், இந்த பைரவனை பார்க்க வரவன் அவனோட பணத்திமிர வீட்டுல பூட்டி வச்சுட்டு தான் வரணும். நான் சொல்றதுதான் என் ரேட்டு. அதை குறைக்கவோ ஏத்தவோ எவனுக்கு ரைட்டு கிடையாது. என்ன புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுங்க.
அவங்கிட்ட 4000 கொடுத்துட்டு போ. நாளைக்கு கூட்டத்துல பாட்டில் பறக்கும்.
<laughs> நல்லது தம்பி,
அது செய்யறேன் இது செய்யறேன்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே வீட்டுல போய் படுத்துக்கிற மாதிரி பாக்கி பணத்தை ஏமாத்துன பேட்டா சோடா பாட்டில் உடையாது, உன் மண்டை தான் உடையும்.
நான் போயிட்டு வர்றேங்க.
ஓட்டு கேட்க வந்தாலும் கும்பிடுற, வேட்டு வைக்க வந்தாலும் கும்பிடுற. சேப்பா.
என்னங்க உங்களை தானே
கேக்குது சொல்லு.
பையன் ஏதோ உங்ககிட்ட சொல்லணுமா?
கல்யாண விஷயமா இருந்தா பேச சொல்லு, வேற ஏதாவது விஷயமா இருந்தா எழுதி வச்சுட்டு போக சொல்லு, அப்புறமா படிச்சுக்கிறேன்.
அப்பா, நான் கல்யாணம் பண்ணிக்கலன்னு கவலைப்பட்டீங்களே, அந்த கவலை போக்குற நிவாரணிய நான் கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா.
ஏண்டா கிண்டலா பண்ற? கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணை கண்டுபிடுறானா, நிவாரணி கண்டுபிடிச்சிட்டேன் மருந்து கண்டுபிடிச்சிட்டேன்னு கடுப்பு ஏத்தாரா?
கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா, எனக்கு பொருத்தமா ஒரு பொண்ணை கண்டுபிடிச்சிட்டேன்.
இத பாருங்க, இப்படியே வளவளன்னு பேசிக்கிட்டதுல அர்த்தம் இல்ல. பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சு போச்சு, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சு போச்சு. அப்புறம் இடையில நாம இப்படி பேசுறது நியாயம் இல்ல. சீக்கிரமா வெத்தலை பாக்க மாத்தி கல்யாணத்தை முடிச்சுக்குவோம்.
என்னது, மாப்பிள்ளையோட மாப்பிள்ளையோட அப்பாவுக்கு தான் ரொம்ப அவசரமா இருக்கு.
அதானே.
ஆமாங்க ஐயா, நீங்களும் 4 நாளைக்கு கிளப்பு கடையில சாப்பிட்டு பார்த்தா உங்களுக்கும் கஷ்டம் தெரியும். நான் 4 வருஷமா கிளப்பு கடையில சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் ஐயா. கட்டின பொண்டாட்டிய மகனோட விட்டுட்டு மதுரை மாவட்டம் கருமாத்தூர் கிராமத்துல கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரியா கிளப்பு கடையில சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் ஐயா. சீக்கிரமா அந்த கல்யாணத்தை முடிச்சு மகனுக்கு மருமகளை சமைச்சு போட சொல்லிட்டு என் சம்சாரத்தை கூட்டிக்கிட்டு நான் கருமாத்தூர் போக போறேன் ஐயா. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செஞ்சு சீக்கிரமா இந்த கல்யாணத்தை முடிங்க ஐயா.
மாப்பிள்ளைக்கா இல்லாட்டாலும் உங்களுக்காக சீக்கிரம் இந்த கல்யாணத்தை நடத்திடுவோம். அப்போ வெத்தலை பாக்க மாத்திக்குவோம்.
மாத்திக்குவான்.
பாட்டிலுக்கு 4 சுத்து கூடவே சுத்த சொல்லியிருக்கேன் மாஸ்டர்.
அவன் சுத்துறதுல என்னடா இருக்கு? நாம சுத்தி சுத்தி அடிக்கிறதுலதான் நெளிவு சுழிவு இருக்கணும்.
தம்பி வணக்கம்.
வணக்கம் இருக்கட்டும், வந்த விஷயத்த சொல்லு.
வேற ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு மீட்டிங்ல சோடா பாட்டில் வீச வேணாம்.
வேண்டாமா?
ஆமாங்க, அந்த மீட்டிங்ல நானே பேச போறேன்.
அடுத்த கட்சி மீட்டிங்ல நீ எப்படியா பேச போற?
இப்ப நான் அந்த கட்சியில சேர்ந்துட்டேன்ல.
அந்த கட்சியில சேர்ந்துட்டியா? என்ன குழப்புற?
நிஜம்தாங்க தம்பி, அந்த கட்சியில என்ன சேர்த்துக்கிட்டு மாவட்ட தலைவரா பதவி கொடுத்திருக்காங்க. நான் என் மனசை மாத்திக்கிட்டேன், நீங்களும் மாத்திக்கங்க, குடிசைய மாத்திருவோம்.
யோ, கட்சியை மாத்துறது உனக்கு வேணும்னா சாதாரணமா இருக்கலாம். ஆனா பணம் வாங்கின பிறகு முடிவை மாத்தணும்னா ஆஹா, என்னால முடியாது.
தம்பி, இதுதான் உங்க முடிவா?
7 மணிக்கு வந்து பாரு. டேய், இந்த பாட்டில் நான் ரெடி பண்றேன்.
என்னங்க
மீதி பணம் 4000 என்கிட்ட இருந்து வாங்கிறீங்களோ?
பாதிய வாங்கின எனக்கு மீதிய வாங்க வழி தெரியும்டா பேட்டா. உயிர் மேல ஆசை இருந்தா சாயங்காலம் மீட்டிங்க்கு வராத. போயா போயானா?
என்ன வாத்தியார, ஒரு காக்கா குருவியை கூட காணோம். நாம தொழில் சுத்தமா வரப்போறோம்னு இவனுக்காக தெரிஞ்சு போச்சா?
ஏண்டா மீட்டிங் எத்தனை மணிக்கு?
7 மணிக்கு.
சார் இன்னைக்கு மீட்டிங் இல்ல, கேன்சல் ஆயிடுச்சு.
வாத்தியார, எல்லாம் உங்களுக்கு கீரை மரியாதையில தான்.
சரி வந்துட்டோம், தொழில சுத்தமா செய்வோம். ஏண்டா ராகுகாலம் யமகண்டெல்லாம் போயிடுச்சா?
வாத்தியார, அமிர்த யோகமே நடக்குது, ஆரம்பிச்சிடலாம்.
சரி ஆரம்பிச்சிடு.
டேய் எடுங்கடா பாட்டில.
சரி வாத்தியாரே.
ஐயோ போலீஸ் வருதே.
ஐயோ பேசாதீங்க, அவர் எங்க அப்பா வேலை பாக்குற A4 police station inspector. வாங்க.
வாங்க, பயப்படாம உட்காருங்க.
பிரசன்டேஷன் வாங்கிட்டு வரலாம்னு நினைச்சேன். பிரசன்டேஷன் யார் வேணா தரலாம், ஆனா புத்திமதி யாராவது ஒருத்தரால தானே தர முடியும். அத நானே தரலாம்னு வந்திருக்கேன். தம்பி, கல்யாணங்கிறது பெரிய விஷயம். அது என்ன விஷயம்னு
காலப்போக்கில் நீயே தெரிஞ்சுக்குவ.
ஆனா ஒரு கண்டிஷன், கல்யாணம் பண்ணிக்கிற எந்த பயலுக்கும் ஆசை 60 நாள், மோகம் 30 நாளுங்கிற மாதிரி 2 மாசத்துக்கு அப்புறம் இன்னொரு கல்யாணம் பண்ணி பார்த்தா என்னன்னு தோணும்.
இருதார சட்ட மசோதா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா 7 வருஷம் கடுங்காவல் தண்டனை உண்டு.
என்ன சார், இப்பதான் முத முதல் கல்யாணம் பண்ணிருக்கேன், அதுவே என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டாவது கல்யாணத்தை பத்தி சொல்றீங்களே.
இல்லம்மா, என்னோட அனுபவத்தை சொல்றேன்.
ஆமா ஆமா, நமஸ்காரம். வாங்க வாங்க வாங்க, பரவாயில்ல.
உட்காருங்க. இப்படி இப்படி உட்காருங்க.
அது சரி.
பொண்ணே கூச்ச விடாம உட்கார்ந்துட்டு இருக்கிறா, நீங்க போய் வாங்க. ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சுதா?
இல்லைங்க, இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் வேற இருக்குல்ல.
அத பத்தி நமக்கு என்ன கவலை?
அது வாஸ்தவம். நாளைக்கு ஆடி மாசம்ல, ஆடி பிறந்துச்சுன்னா புருஷனை பொண்டாட்டியும் பொண்டாட்டிய புருஷனும் பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
யாரு?
நான் இல்லைங்க, பெரியவங்க. அதனால இன்னைக்கே சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு நான் என் பொண்டாட்டிய கூட்டிட்டு மதுரைக்கு போறேங்க.
அப்போ மதுரையில உங்களுக்கு ஹனிமூனா?
அட போங்க.
ஏண்டா வாசு, உங்க அப்பா உங்க அம்மாவை மதுரை கூட்டு போறதுக்கு ஏன்டா இப்படி பேயா அலைகிறாரு?
தேங்காய் பழம் கொடுங்க. 100 ரூபாய்க்கு சில்லறை இருக்கா?
என்னம்மா புதுசா கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களா? அதுதான் மொய் பணத்தோட வந்துட்டீங்க போல் இருக்கு. காலங்காத்தால 100 ரூபா நோட்டுக்கு எவங்கிட்ட சில்லறை இருக்கும்?
பாத்து கொடுங்க.
பார்த்து கொடுக்கறதாவது பார்க்காம கொடுக்கறதாவது வியாபாரம் ஆகலாமா? பக்கத்து கடையில ஏதாவது வாங்கிட்டு சில்லறையா மாத்தி கொண்டாங்க கொண்டாங்க.
100 ரூபாய்க்கு சில்லறை இருக்கா?
100 ரூபாய்க்கா? ஆஹா, டிக்கெட் வாங்கினாதான் சில்லறை.
லாட்டரி சீட்டு வாங்கி நான் என்ன பண்ண போறேன்?
வேற என்ன பண்ண முடியும்? வறுத்தா திங்க முடியும். வச்சுக்கோங்க, அடிச்சா நம்பர் வரும், பணத்தை வாங்கிக்கோங்க. அப்படி இல்ல பெட்டிக்குள்ள மடிச்சு பத்திரமா வச்சுக்கோங்க.
சரி சரி, வேதாந்த போதும், ஒரு 3 டிக்கெட் கொடுங்க. 100 ரூபாய் சில்லறைக்கு 6 ரூபாய் கமிஷனா? சரி சரி, சில்லறை கொடு.
என்னடா
ஸ்ட்ராங்கா ஒரு டீ போட்டு கொடுக்குறியோ? ராத்திரிலாம் முழிச்சுக்கிட்டு இருக்கணும்.
ஐயோ, விவஸ்தை கெட்ட புள்ள.
அடியே, எனக்கு ஸ்ட்ராங்கா ஊறுகா கொண்டாடி.
விவஸ்தை கெட்ட புள்ளைக்கு விவஸ்தை கெட்ட அப்பா.
வாம்மா மருமகளே, வீடெல்லாம் நல்லா புடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு மாமா.
என்ன அம்மாடி, நான் போயிட்டா நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள்லாம் நின்னு போயிடுமா?
போங்க மாமா.
ஆமா, பஸ்ல உன் புருஷன் கன்னத்துல அரைஞ்சிட்டியாமே.
பஸ்ல நடந்த தகராற பையன் என்கிட்ட சொல்லிவிட்டான்ல.
அது வந்து மாமா, வந்து எது தெரியாம நடந்து போச்சு.
தப்பு இல்லைங்கிறேன். உன் மாமியாக்காரிய நான் எங்க வச்சு பார்த்தேங்கிற? பஸ்ல தான். ஆமா, அது வந்து அதாவது 1940 அடியே இங்க வாடிங்க. ஆமா, உன்னை நான் பஸ்ல வச்சு பார்த்தது 47ஆ 48ஆ?
என்னங்க இது 18ல பார்த்தது?
உன் வயசை கேட்கலடி, வருஷத்தை கேட்கிறேன். 47ஆ 48ஆ?
அது என்ன எழவோ?
7 இல்லடி, 7. 47. அப்ப நான் கருமாத்தூர்ல இருந்து மருதைக்கு போக சிட்டி பஸ்ல ஏறினேன். அப்பெல்லாம் நயா பைசா கிடையாது. ஆனா தான் 16 ஆனா 1 ரூபா.
ஏப்பா அத பத்தி பேச உங்களுக்கு இப்பதான் டைம் கிடைச்சதா? சுத்த சில்லறையா இருக்கீங்களே.
அடே, என் மருமகளோட நான் பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரு பய குறுக்க பேசக்கூடாது.
சிவ பூஜையில கரடி மாதிரி பூந்துகிட்டு அவனையே மையறீங்க.
அம்மாடி, பஸ்ல கண்டக்டர் கிட்ட சீட்டை வாங்கி சீட்ல உட்காந்தேன்னா எதிர்த்தா மாதிரி உன் அத்தைக்காரி கடைஞ்செடுத்த வெண்ண மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு உட்கார்ந்துருந்தா. யாரா அவ? எருமை செவப்பா பிறந்த மாதிரி வளர்ந்திருக்கிறாளே, இவ என்னத்த திங்கிறான்னு பார்த்தா காலுக்கு அடியில தயிர் கூட.
அதுக்கப்புறம் நீங்க தயிரை வாங்கினது, வாங்குறப்ப கைய தொட்டது, அதுக்கு எங்க அம்மா உங்க கன்னத்துல ஓங்கி அரைஞ்சது எல்லாமே நான் சொல்றேன். நீ வா.
இந்த மனுஷன் எப்பவும் இப்படிதாமா, நேரங்காலம் தெரியாம மசக்கக்காரி மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாரு. நீ போமா. ராதா, அம்மா எல்லாம் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்கல்ல?
ஒண்ணு சொல்லலையே. ஏன் ஏதாவது கேட்டிருந்தீங்களா?
அது இல்லம்மா, புருஷன் வீட்டுக்கு போனா எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி அனுப்பிச்சாங்கல்ல?
ஓ அதுவா, வந்து மாமா கிட்ட மரியாதையா நடந்துக்கணும், அத்தை என்ன வேலை சொன்னாலும் கேட்கணும்.
அது இல்லம்மா, உன் புருஷனை பத்தி.
உன் புருஷன் ஒரு அசடு, நீ பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கான்னு சொன்னாங்க.
போமா தாயே போ. போச்சு, மருமகளும் விவஸ்தை கட்டு இருக்கா.
அம்மா ராதா, பயலுக்கு மூக்குக்கு மேல கோவம் வரும், ஏதாவது தப்பு பண்ணா அட்ஜஸ்ட் பண்ணிக்க என்ன?
ஐயோ, இதுல வேற என்னமோ போட்டிருக்கானே.
என்னங்க?
வந்த உடனே மனைவி புருஷன் காலை தொட்டு கும்பிடணும்னு இருக்கு. நீ என்னடா வந்த உடனே உட்காந்துட்டியே? ரொம்ப thanks. உட்காரு உட்காரு. என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
இல்ல.
ஐயோ நிஜமாவா? ரெண்டாவது பக்கத்துல முதல் கேள்வி இப்படிதான் கேட்கணும்னு எழுதியிருக்க.
பின்ன உங்களை எனக்கு பிடிக்கலன்னா கல்யாணம் பண்ணிட்டு இருப்பேனா?
என்ன பாத்துட்டு இருக்கீங்க?
9வது பக்கம் பாக்குறேன். கணவன் தன்னோட மனைவி இடுப்பு அணைக்கும் போது அவள் ஆனந்தம் அடைகிறாள்னு எழுதியிருக்கு. ஆனா சாம்சனுக்கு தலைமுடியில வீரத்தை வச்ச மாதிரி உனக்கு கோவத்தை இடுப்புல வச்சுட்டானே கடவுள். அதான் எனக்கு பயமா இருக்கு.
இனிமே நான் உங்களுக்கு மனைவிங்க.
ரொம்ப thanks.
இந்தாங்க பால் சாப்பிடுங்க.
இரு, 40வது பக்கத்துல பால் சாப்பிடறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னு எழுதியிருக்கான். அதை முதல்ல படிச்சுட்டு வரேன்.
இந்த புஸ்தகத்துல மொத்தம் எத்தனை பக்கம் இருக்கு?
80 பக்கம் இருக்கு. ஏன்?
80வது பக்கத்துல என்ன எழுதியிருக்குன்னு முதல்ல பாத்துருங்க. எனக்கு தூக்கம் வருது.
அடியே இங்க கொஞ்சம் வாடி, இத ஊத்தாண்டி.
ஊத்த முடியலன்னா பேசாம படுத்துங்களேன். ஏன் நை நைன்னு கத்துறீங்க? என்னங்க இதையா குடிச்சீங்க?
ஏண்டி கத்துற? நான் என்ன விஷத்தையா குடிச்சேன்? இதை தாண்டி குடிச்சேன்.
ஐயோ, இது பினாயிலுங்க. இதையா குடிச்சீங்க? டேய் வாசு, உங்க அப்பா என் வாயில மண்ணள்ளி போட்டுட்டாருடா, பினாயில குடிச்சிட்டாருடா. ஓடி வேண்டா, ஓடி வேண்டா. டேய் வாசு, சீக்கிரம் வேண்டா, சீக்கிரம் வேண்டா.
என்னாச்சு என்னாச்சு?
வாசு, என்னங்க என்னங்க, என்ன பாருங்களேன்.
ஐயோ, இதே குடிச்சாரு. இது ரொம்ப ஆபத்தாச்சே. அப்பா ஜாக்கிரதையா பாத்துங்க, நான் போய் டாக்ஸி கொண்டாறேன்.
என்னங்க
பயத்தை எல்லாம் கிளீன் பண்ணியாச்சு. நீங்க ஒண்ணும் பயப்பட வேண்டாம். காலையில வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க.
நான் இப்ப எங்க இருக்கேன்? ஐயா ஐயா ஐயா, ஆண்டவா ஆண்டவா, என் குடலை யாரோ அமுக்கி புளிரா மாதிரி இருக்க. ஐயா, நான் செத்துருவேன் போல இருக்க.
என்னங்க, என்ன விட்டுட்டு போயிடாதீங்க.
உன்னை என்ன காட்டுக்குள்ளே கொண்டு போய் விட்டாரு? நல்லா தானே இருக்காரு, பின்ன என்ன? எங்க பூஜை கரடியா வரணும்னு எத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்தாரோ.
ஏண்டா நான் உங்க அப்பாவை பத்தி புலம்பிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா கரடிய பத்தி சொல்லிட்டு இருக்க?
புருஷ மேல இருக்கிற உன் புள்ள மேல இல்லையேமா.
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? மாமா எப்படி இருக்காரு இந்த நேரத்துல?
கட்டில்ல ஜாலியா இருக்க வேண்டிய நாம கட்டிலுக்கு காவலா இருக்கும் பாரு, எல்லாம் நேரம்.
சும்மா இருக்கீங்களா?
பாசுகண்ணா, நீ ஏன்டா கஷ்டப்படுற? நீ போய் தூங்கு. அம்மா ராதா, உங்க அத்தை இங்கே இருக்கட்டுமா? ஆனா அவ பயந்தாங்குள்ளி பாரு, அதனால அவளுக்கு துணையா நீ இங்கே இரு.
சிலுக்கு
அந்த பேரை சொல்லி கூப்பிடாதேன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
ஆமா, சிலுக்கு மாதிரி உடம்பு வச்சிருக்க, சிலுக்குன்னா மட்டும் உடனே சிலுத்துக்குவ.
இப்ப அவசரமா எதுக்காக என்ன வர சொன்ன?
எல்லாம் விஷயத்துக்கு தான்.
உன் விஷயம் எனக்கு தெரியாதா?
சிலுக்கு, நானும் என் ஃப்ரெண்டு வாசுவும் ஒன்னா எல்கேஜில இருந்து SSLC வரைக்கும் படிச்சோம். ஒன்னா பாஸ் பண்ணோம். ஒன்னா ட்ரெயின் ஏறி ஒரே ஆபீஸ்ல வேலை செய்யறோம். அவனுக்கு மட்டும் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு இன்னும் ஆகவே இல்லை.
ஏன் நீ பண்ணிக்க வேண்டியதானே?
பண்ணிக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனா எங்க அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன?
அடே, எந்த காரியத்திலும் ஒரு வித்தியாசமான முயற்சி இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதனாலதான் எல்லாரும் கல்யாணத்தன்னைக்கு பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறாங்கல்ல, ஆனா நான் மட்டும் பொண்ணையே கட்டிப்பேன். பாடகண்ணா.
இப்படியே உட்கார்ந்திருந்தா எப்படி? பட்டுன்னு ஏதாவது பேசுங்க.
தம்பி, நம்ம பாரத தேசத்துல பன்னெடுங்காலமா சம்பிரதாயங்கிறது
இத பாருங்க, எதா இருந்தாலும் ரெண்டே வார்த்தையில பளிச்சுன்னு பேசுங்க.
ஒண்ணும் இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா.
என்ன சொல்ல போறீங்க? இன்னில இருந்து ஆடி ஆரம்பிக்க போகுது, அதனால இந்த மாசம் முடியிற வரைக்கும் ராதா உங்க வீட்டுலதான் இருக்க போறா, அவ்வளவுதானே?
அடே அது இல்லடா, நீ ராதாவும் சின்னஞ்சிறுசுக ஒரே ஆபீஸ்ல வேலை செய்யறீங்க. ஆடி மாசம் எப்படி நடந்துக்கணும்னு சொல்றாரு, அத கொஞ்சம் கேளேண்டா. அம்மா நீ ராதாவும் சின்ன சிறுசுங்க ஒரே ஆபீஸ்ல வேலை செய்யறீங்க. ஆடி மாசம் எப்படி நடந்துக்கணும்னு சொல்றாரா?
இந்த மாசம் பூராவும் நீங்க ஒருத்தரை ஒருத்தர் பார்க்க கூடாது. அப்படியே பார்த்துக்கிட்டாலும் ஆசையா பார்க்க கூடாது. ஒருத்தரோட ஒருத்தர் பேசக்கூடாது. அப்படியே பேசினாலும் உங்களை பற்றி பேசக்கூடாது.
இந்த குறும்பு தானே வேண்டாங்கிறது.
இந்த குறும்பு செய்யறதுக்காக தானே 20,000 ரூபாய் செலவு பண்ணி தாலி கட்டிருக்கேன்.
அதுக்காக இங்கேயா உங்க குறும்பு தரத்தெல்லாம் வீட்டுல போய் வச்சுக்கலாம். இப்ப காத்து வாங்குங்க. என்னங்க சொன்னா கேளுங்க, இதெல்லாம் வீட்டுக்கு.
அவங்க தான் வீட்டுக்கு போய் வச்சுக்கலாம் சொல்றாங்கல்ல, அப்புறம் என்னையா ஏன் இங்க வந்து உட்காந்து ஏன் வயித்தெரிச்சல கொட்டிக்கிறீங்க? எந்திரியா.
ஏண்டா வாசு, ஏன் அசந்து போய் உட்கார்ந்து இருக்கிற?
என்னடா பண்றது, அமாவாசை வருதோன்னு சாப்பாட்டுக்கு தான் வச்சாங்க. ஆனா ஆடி மாசம் வருதோன்னு சம்சாரத்துக்கு வச்சுட்டாங்களேடா சதிகார பசங்க.
ஏண்டா 1982ல இருந்துகிட்டு 1892 மாதிரி பேசுற? ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு ஜாலியா இருக்கண்ணா.
ஏய் போடா, நான் தூக்கி எறிஞ்சு என்னடா பண்றது? என் பொண்டாட்டி தூக்கி எறிஞ்சா தானே நான் ஜாலியா இருக்க முடியும்.
வாஸ்தவமான பேச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க அப்பாவும் அம்மாவும் ஊருக்கு போயிட்டாங்க.
ஆமா, சாப்பாட்டுக்கு என்ன பண்ற?
செல்ஃப் தான்.
கல்யாணத்துக்கு முன்னாலதான் கஷ்டப்பட்ட, பரவாயில்ல.
என்னடா பண்றது, என் தலையெழுத்து அப்படி இருந்தா நான் அனுபவிச்சுதானே ஆகணும்.
கவலைப்படாதடா வாசு, உன் சங்கடத்துக்கு சமாதி கட்டுறேன். என்ன அப்படி முடிக்கிற? இன்னைக்கு என் பர்த்டே, அதுக்காக ஒரு பெரிய பார்ட்டி ஒன்னு அரேஞ்ச் பண்ணிருக்கேன்.
பெரிய பார்ட்டியா?
ஆமாண்டா, பார்ட்டி ரொம்ப பெருசு. என்னடா அப்படியே பாத்துட்டு இருக்க? She is a famous film dancer Sulochana. ஆனானப்பட்ட ஆட்டக்காரி எல்லாம் முழுங்கிட்டு இப்ப இப்படி உட்கார்ந்திருக்கா. சுலோ, அடிக்கடி வாசுன்னு சொல்லுவானே, இவன் தான்.
ஓ, ஒன்னா படிச்சு ஒன்னா பாஸ் பண்ணி
பரீட்சையில பாஸ் பண்ணிட்டான், ஆனா வாழ்க்கையில ஃபெயில் ஆயிட்டான். கட்டின பொண்டாட்டியோட முகத்தை முழுசா பாக்கிறதுக்கு முன்னாடியே அவ அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா.
பாலு,
இவங்கள பத்தி சொல்லவே இல்லையே. இவங்களும் என் கேஸ் தானே?
சாச்சா, இவ எங்க ஆபீஸ் டைபிஸ்ட். ஒரு டைப்பான பொண்ணு. அழக படைச்ச ஆண்டவன் அறிவு படைக்கிறதுக்கு முன்னாலே அவசரப்பட்டு பிறந்துட்டா. எங்க ஆபீஸ்ல இருக்க அத்தனை ஆம்பளைங்களும் இந்த பொண்ணையே சுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த முண்டை என்ன பண்ணிச்சு தெரியுமா? இந்த பயல 5 வருஷமா சுத்திட்டு இருந்திருக்கா. இவனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு தெரிஞ்ச உடனே பாவம் நொந்து போயிட்டா. அப்புறம் பார்த்தேன், பாவமா இருந்தது. சரி வா, உன் கவலையும் நான் தீர்த்து வச்சிடறேன்னு அவங்களை இங்க கூட்டு வந்திருக்கேன். சிலுக்கு, அவங்க ரெண்டு பேர்த்தோட கவலையும் நம்ம தான் தீர்த்து வைக்கணும். ஓகே? இந்தாடா புடி, இந்தா. இது எனக்கும் சிலுக்குக்கும் ஜாலிப்பா. இந்தா, சியர்ஸ்.
சியர்ஸ்.
பாலு, இப்ப நீ போற ரூட்டே சரியில்லை.
ஏ, உள்ள கொஞ்சம் போட்டு பாடுறா, அப்பதான் என் ரூட் என்னன்னு உனக்கு புரியும்.
ஏய், இது உனக்கு அசிங்கமா தெரியல?
அசிங்கமா? ஏ, 2000 ரூபாய் செலவு பண்ணி இந்த விருந்துக்கு நான் ஏற்பாடு பண்ணிருக்கேன், வீணடிச்சிடாதா கண்ணா.
பாலு,
சாருக்கு இப்ப என்ன ப்ராப்ளம்?
சாரா, சாரே ஒரு ப்ராப்ளம் தான்.
சிப்ஸ் சாப்பிடுங்க.
எனக்கு தெரியும் பிராண்டி குடிச்சா சிப்ஸ் சாப்பிடணும்னு. மூஞ்ச மொகர கட்டையன் பார்க்கவே சைக்கிள.
லைட் ஆஃப் பண்ணிடுவோம்.
டேய் பாலு, எனக்கு வர்ற கோவத்துக்கு உன்னை அப்படியே தூக்கி மீச்சிடுவேன். இவளை எனக்கு பிடிக்கலன்னு சொல்றேன், இவளை கூட்டிட்டு வந்து என்ன கும்மாளம் அடிக்க சொல்றேன். பார்ட்டி முடியிற வரைக்கும் என்ன டச் பண்ண கொன்னுடுவேன். மூஞ்ச மொகரையும்.
ஐயோ, என்னது ஒரே புழுக்கமா இல்ல? ராணி வாயன் பீச் பக்கமா போய் காத்து வாங்குவோம்.
பாலு,
என்ன பாலு? இந்த பாரு, வாச்சதுதான் சந்தோஷம்னு ஏத்துக்கணும், அதுதான் வாழ்க்கை. உனக்கு நான் தான் வாச்சிருக்கேன். இந்த பாட்டில புடி புடி, ஃபாலோ மீ. வாசு கண்ணா போட்டுமா? Jolly jolly.
எங்க உங்களுக்கு அந்த பொம்பளை கண்டு அவ்வளவு கோவம் வருது?
பொம்பளையாவ?
சொதுப்பாத வா இப்படி.
ஐயோ,
இது வேற நடுவுல குடு குடு.
ஆனாலும் நீங்க அந்த பொம்பளைய அப்படி வெறுக்க கூடாது.
என் பொண்டாட்டியை தவிர எல்லா பொம்பளைக்கு மேல எனக்கு வெறுப்பு தான்.
என் மேல கூடவா?
நீ ஒரு பொண்ணா?
யோ, அவசரப்பட்டு அவ்வளவு சீக்கிரம் முடிவெடுத்துறாதீங்க.
என்ன தொடாத. கட்டின பொண்டாட்டி புரிஞ்சாலும் கற்போட இருக்கிறவன் நான்.
யோ, நீ வேணா ராமனா இருந்துக்க, நான் சீதை இல்ல.
ஏய், எச்சி விடு.
விட்டு முடிக்காதீங்க. யோ யோ.